ஒருமையில் தாம் கற்ற இல்ல. இங்க இந்த செல்வம் எல்லாம் எதுக்கு தராருன்ட்டு திருப்பல்லாண்டுல ஒரு பாடல் வரும். நெய்யிடை நல்லதோர் சோறும் நியதமும் அத்தாணி சேவகமும் கையடை காயும் கழுத்துக்கு பூணோடு காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும் தந்து என்னை வெள்ளுயிராக்க வல்லல் கையுடை நாக பகை கொடியானுக்கே பல்லாண்டு கூர்துமேம்பாரு. ஒரு ஆன்மா கருப்பு நிலையா மாயையில் இருளில் இருக்கக்கூடிய ஆன்மா பக்குவ நிலை அடைவதற்காக அந்த நாரணன் என்ன செய்யறான்னு சொல்றாரு பெரியாழ்வார். தினம் நெய்யோட நல்ல சோறு, நெய்யிடை நல்லதோர் சோறு, நியதமும் அத்தாணி சேவம். தினந்தோறும் நம்ம ஏதாவது சொன்ன செய்ய ரெடியா வேலையாட்கள் அப்படின்னா பெரிய ஒரு ராஜ சம்பத்து இருக்கணும்ல, ஒரு தொழில் அதிபர் அப்படி ஏதோ ஒண்ணு இருக்கணும்ல. நியதமும் அத்தாணி சேவம் கையடை காயும், கையில வந்து ஆணையிடக்கூடிய செங்கோல், கையடை காயும், கழுத்துக்கு பூண் நகைகள்லாம் அது இதெல்லாம், அந்த மார்பு கவசம் அது இது எல்லாம் கோல்டு ஜுவல்ஸ் எல்லாமே. அப்ப அடுத்து என்ன சொல்றாரு, காதுக்கு குண்டலம், காதுல அப்படியே நம்ம ஆளுங்கெல்லாம் குண்டலம் போடுறது போல சைவ குருமார்கள்லாம் இப்ப வைரத்துல தோடு போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவரே சிவம் ஆயிட்டாருல்ல. சிவம் வந்து சாதாரண இருக்கலாமா இருந்துட்டு போறாங்க. பெரியாழ்வார் சொல்றாரு, காதுக்கு குண்டலமும் மெய்யிட நல்லதோர் சாந்தமும், உடம்புக்கு சென்ட் டிசைன் டிசைனா ஸ்மெல் சென்ட், இதெல்லாம் எதுக்குடா சாமி கொடுக்கிறார் அசுத்தமாய நமக்குன்னா, என்னை வெள்ளுயிராக்க அறியாமையில் இருக்கிற ஆன்மா இறைவனை போல அறிவு சுடராக மாறி இறைவன் தூய்மை வடிவன் என்கிறாங்க. போல இந்த ஆன்மா தூய்மை வடிவை அடைவதற்காக இதையெல்லாம்.